ஓம் சாந்தி. நான் இப்பொழுது என் மனதில் உள்ள பாரத்தையும் மற்றும் நான் மறக்க வேண்டும் என்று நினைக்கும் விஷயங்களையும் நான் இப்பொழுது என்னுடைய தியானத்தின் மூலமாக அதை என்னுடைய மனதிலிருந்து நீக்கப் போகிறேன். Letting go and moving on. என்னிடமிருந்து அந்த விஷயங்களை நீக்கி நான் முன்னேறி செல்ல போகிறேன். அதற்காக என் மனதை நான் ஒரு இயற்கை இடத்திற்கு, ஒரு காட்டிற்கு கொண்டு செல்கிறேன். இந்த காடு மிகவும் பசுமையாகவும் அழகாகவும் இருக்கிறது. நான் விஷுவலைஸ் செய்கிறேன். நான் ஒரு காட்டில் இருக்கிறேன். இந்த காடு மிகவும் அமைதியாகவும் என் மனதை ரிலாக்ஸ் செய்யக்கூடியதாகவும் இருக்கின்றது. இந்த காட்டில் நான் நடந்து செல்கிறேன். அதில் இருக்கும் பச்சை இலைகள், நீளமான மரங்கள், அழகிய வானம், இவை அனைத்தையும் பார்த்து கொண்டே நான் இந்த காட்டில் நடந்து செல்கிறேன். என் மனது மிகவும் லேசாக மாறுகின்றது. என்னுடைய உலகிய விஷயங்களை மறந்து இந்த காட்டில் நான் மட்டும் தனியாக இயற்கையுடன் ஒன்றி நடந்து செல்கிறேன். நான் மேலே பார்க்கும்பொழுது சூரியனின் கிரணங்கள் மரங்களில் நடுவே அந்த காட்டில் மிக அழகாக பரவி இருக்கின்றது. நான் நடந்து கொண்டே ஒரு சிறிய நீரோட்டத்திற்கு அருகே வருகிறேன். அந்த நீரோட்டத்தின் சத்தம் என் காதில் கேட்கிறது.
அந்த நதியிடன் அருகில் நான் வரும்பொழுது நான் ஒரு ஓடையை காண்கின்றேன். அந்த நதியின் அருகே நான் வரும்பொழுது அந்த நதியில் ஒரு சிறிய படகு இருப்பதை நான் காண்கின்றேன். அந்த படகு அந்த படகு நதியிலிருந்து மெது மெதுவாக மிதக்கின்றது. அந்த நதி முழு காட்டிலிருந்து நீளமாக பரவி இருக்கின்றது. இந்த படகில் நான் என் மனதை பாதிக்கும் விஷயங்கள், என்னுடைய பலகீனங்கள், நான் மறக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கிற விஷயங்களை ஒரு மூட்டையாக கட்டி நான் அந்த படகில் வைக்கின்றேன். நான் விஷுவலைஸ் செய்கின்றேன். என்னுடைய மனதில் இருக்கும் மன்னிக்கக்கூடிய விஷயங்கள், மறக்க வேண்டிய விஷயங்கள், எதை நான் என்னிடமிருந்து நீக்க நினைக்கின்றோனோ அவை அனைத்தையும் ஒரு மூட்டையாக நினைத்து அந்த படகில் நான் வைக்கின்றேன். அந்த படகு மெது மெதுவாக என்னை விட்டு நகர்ந்து செல்கிறது. நதியின் ஓட்டத்திற்கு ஏற்ப அந்த படகு என்னை விட்டு தூர தூரமாக செல்கிறது. அது செல்லும்போது என் மனதும் மிகவும் லேசாகவும் அந்த எல்லா விஷயங்களும் என்னை விட்டு தூரமாக போகுவது போல் நான் உணர்கின்றேன். படகு தூர போக போக நான் மறக்க வேண்டிய எல்லா விஷயங்களும், எனக்கு வேண்டாம் என்று நினைத்திருந்த அனைத்து விஷயங்களும், கவலைகளும், மெமரிஸ் எல்லாமே அந்த படகோடு சேர்ந்து என்னை விட்டு தூர செல்கிறது. அந்த படகு நான் கண்ணெட்டும் தூரம் வரை பார்க்கின்றேன். அது என்னை விட்டு மிகவும் தூரமாக அந்த நதியில், அந்த காட்டை விட்டே செல்கின்றது.
அந்த படகு முழுவதும் மறைந்த போது, என் பார்வையிலிருந்து முழுவதும் மறைந்த போது, நான் மிகவும் லேசாக திரும்பி அந்த காட்டில் மிகவும் லேசாக, மிகவும் அமைதியாக, சுதந்திரமாக அந்த காட்டில் நான் மீண்டும் நடக்கிறேன். நான் வந்த பாதையை தொடர்ந்து அங்கிருக்கும் நிசப்தமான சத்தத்தையும் இயற்கை காட்சியையும் ரசித்து கொண்டே நான் எல்லாவற்றையும் என் மனதிலிருந்து நீக்கிவிட்டேன். மிகவும் இப்பொழுது லேசாகவும் சுதந்திரமாகவும் இருக்கின்றேன். இந்த உணர்ச்சியுடன் அந்த காட்டிலிருந்து மெது மெதுவாக நான் வெளியேறுகிறேன். நான் மீண்டும் இந்த விஷுவல் இமேஜிலிருந்து என்னுடைய வாழ்க்கைக்கு திரும்புகின்றேன். இப்பொழுது என்னுடைய மைண்ட், என்னுடைய மனசு சுத்தமாகிவிட்டது. என்னை விட்டு எல்லா விஷயங்களும் போய்விட்டது. நான் மிகவும் ஃப்ரீயாகவும் சுதந்திரமாகவும் இருக்கின்றேன். மெது மெதுவாக நான் மீண்டும் என்னுடைய வாழ்க்கைக்கு திரும்புகின்றேன். எப் எனக்கு எப்பொழுது தோன்றினாலும் இந்த மாதிரி நான் அந்த காட்டில் சென்று அந்த நதியில் இருக்கும் படகில் நான் என்னுடைய விஷயங்களை விட்டு திரும்பி வர முடியும். இந்த விஷுவலைசேஷன் மூலமாக என்னுடைய மனதும் பல விஷயங்களை நீக்கிவிட முடியும். ஓம் சாந்தி.